ஒரு அடர்ந்த காட்டின் இருண்ட எல்லையில் பிறந்ததுதான் அந்த கதை. அது வெறும் காடல்ல, அதுதான் பேய்களின் பள்ளத்தாக்கு. ஒவ்வொரு நொடியும் மரணம் காத்திருக்கும் மர்ம பூமி அது. தொடர்ச்சி. அந்த பள்ளத்தாக்கின் அருகில்தான் தன் கூட்டத்தின் நம்பிக்கையாக, அஞ்சாத தலைவனாக குரங்கு ராஜா வாழ்ந்து வந்தது. அவனது ஒவ்வொரு அசைவிலும் தைரியமும், ஒவ்வொரு பார்வையிலும் ஞானமும் ஒளிர்ந்தது. இரவின் அச்சுறுத்தல். ஆனால் ஒவ்வொரு பௌர்ணமி இரவிலும் அமைதி கலையும். பள்ளத்தாக்கிலிருந்து மூன்று தலைமை பேய்கள் வெளிவரும். நீல பேயின் நிசப்தம், செந்நாய் பேயின் ஊளை, ஊமை பேயின் மௌனக் கட்டுப்பாடு. இந்த மூன்று அரக்கர்களிடமும் தன் கூட்டத்தை காக்க வேண்டிய பெரும் பொறுப்பு ராஜாவுக்கு. குரங்கு ராஜா, பயம் வேண்டாம் என் மக்களே, இந்த இரவு நம் கடைசி இரவாக இருக்காது. அவர்கள் சக்தி வாய்ந்தவர்கள் இருக்கலாம், ஆனால் நாம் அவர்களிடம் இல்லாத ஒன்று நம்மிடம் உள்ளது, புத்திசாலித்தனம். ராஜாவின் ஆராய்ச்சி. ராஜா பேய்களை அலசி ஆராய்ந்தது. நீல பேயின் பலவீனம் ஒளி, செந்நாய் பேயின் பலவீனம் அதன் மென்மையான காதுகள், ஊமை பேயின் பலவீனம் அதன் நிலையற்ற சுழலும் தன்மை. இப்போது யுத்தம் ஆரம்பிக்கிறது. இதோ பேய்கள் வருகின்றன. முதலில் நீலப் பேய். பிசின் இலைகளில் கட்டப்பட்ட தகர பாத்திரங்களிலிருந்து வந்த நில ஒளியின் பிரதிபலிப்பு அதன் கண்களில் பட, அது அலறியடித்து பின்வாங்கியது. முதல் அரக்கன் வீழ்ந்தான். அடுத்து செந்நாய் பேய். அது பயங்கரமாக ஊளையிடத் தொடங்கியபோது குரங்குகள் துல்லியமாக எறிந்த கூர்மையான கற்களும் மற்றும் குச்சிகளும் அதன் காதுகளை தாக்க, வலி தாங்காமல் அந்த பேய் நிலத்தில் புரண்டது. அது தோல்வியுற்றது. இறுதியாக ஊமை பேய். நம் குரங்குகள் எதிர்த்திசையில் சுழன்று அதன் மன மயக்க சக்தியை தகர்த்தன. தலை சுற்றியதில் அந்த பேய் கட்டுப்பாட்டை இழந்து பள்ளத்தில் தலை குப்புற விழுந்தது. அந்த மூன்று தலைமை பேய்களின் தோல்வி மற்ற அனைத்து ஆவிகளுக்கும் ஒரு பாடமாக அமைந்தது. அவர்கள் பயந்து நடுங்கி பள்ளத்தாக்குக்குள்ளேயே முடங்கினர். குரங்கு ராஜா தன் கூட்டத்தை பார்த்தது. அந்த சின்னஞ்சிறிய கண்களில் தெரிந்த நம்பிக்கைக்கும் மகிழ்ச்சிக்கும் ஈடு இணை இல்லை. அவன் ஒரு ராஜாவாக மட்டுமல்ல, ஒரு ஞானி, ஒரு கவசமாக தன் மக்களை காப்பாற்றினான்.